உங்களோட குழந்தைக்கு ஏதாவது ஒரு நல்ல திறன் இருக்கலாம், நல்ல ஒரு தகம் இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுவாரு, வாப்ப உம்மா அதை தட்டி கழிக்க வேண்டாம். அந்த குழந்தைக்கு எது முடியுமோ அந்த விஷயத்துல ஊக்குவீங்க. உங்களோட குழந்தைக்கு நல்லா நல்ல வயசு இருக்குதா, அதற்காக வேண்டி பாட வைக்க சொல்லல, அதை குர்ஆனுக்காக பயன்படுத்துங்க. நல்ல பேச்சு திறன் இருக்குதா, அதுல உங்களோட குழந்தைய பயன்படுத்துங்க. உங்களோட குழந்தைக்கு நல்ல ஆர்ட்ஸ் பண்ண முடியுமா, உங்களோட குழந்தைக்கு நல்ல எழுத திறன் இருக்குதா, உங்களோட குழந்தைக்கு நல்லா அதாவது ஸ்போர்ட்ல திறன் இருக்குதா, எது திறனோ அந்த திறனை மதியுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வாராங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதினாலு பதினஞ்சு வயது சஹாபி தான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ரெண்டு மூணு சூறாக்கள் பாடம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள பார்த்தது ரெண்டு மூணு சூறா பாடமா, மாஷா அல்லாஹ், அதை பார்க்கல, அவங்களோட ஹிஃபுஸ அவங்களோட மரண சக்தியை பார்த்தாங்க. சொன்னாங்க, ஸைத் எனக்கு ஒரு உதவி செய்றியா? கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் என்ன செய்யணும்? எனக்கு வேறு நாட்டில இருந்து கடிதங்கள் வருவது, எனக்கு இந்த ஹீப்ரு மொழியெல்லாம் தெரியாது, அந்த மொழியை கொஞ்சம் படியுங்களே. சுப்ஹானல்லாஹ், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் அந்த லாங்குவேஜ பத்து பன்னெண்டு கூடினா பதினஞ்சு நாள்ல படிச்சு முடிச்சேன். எழுதவும் படித்தேன், வாசிக்கவும் படிச்சேன். இப்ப கண்ணியமான சகோதரர்களே, உங்களோட குழந்தைக்கு எந்த திறனோ, அபு மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் பாங்கு சொல்லி பாங்கு சொல்லப்படுவது, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்றாங்க, நான் மதீனா வெளியில இருந்து அந்த பாங்க கேலி பண்ணி கொண்டிருந்தேன், அந்த பாங்க கேவலப்படுத்தினேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ரெண்டு சஹாபி அழைச்சி அந்த பாங்க கேவலப்படுத்துற எல்லாரையும் அழைத்து கொண்டு வாங்க. இப்ப எல்லா சிறிய சஹாபாக்களும் அந்த சிறிய பையர்கள் பிள்ளைகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த பாங்க கேலி பண்ண ஒவ்வொருவரும் திருப்பி அதே மாதிரி கேலி பண்ணுங்க. ஒவ்வொரு மாணவர்கள், ஒவ்வொரு அந்த பிள்ளைகளும் அந்த அந்த சிறிய பிள்ளைகளும் பாங்க மீண்டும் மீண்டும் கேள்வி பண்ணாங்க. கடைசியா சொல்றாங்க, அபூ மஹ்தூரா, நான் நடுங்கி கொண்டிருந்தேன், ஏன்னா நான் தான் கூடுதலா அந்த பாங்க என்ன செஞ்சேன், ஹின் பண்ணினேன். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அபூ மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்றாங்க. எனக்கு பயம், எனக்கு என்ன தண்டனை கிடைக்க போதோ தெரியா. இன்னைக்கு பாடசாலையில வீட்டுல ஒரு மாணவனோட தவறு செஞ்சா பயம், வாப்ப எனக்கு என்ன செஞ்சிருவாரோ தெரியா, தவற கண்டா தண்டிக்கும், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த தண்டனை அந்த குழந்தை மனதளவுல பாதிக்க கூடாது. உங்களை எல்லாருக்கும் அஞ்சு வயதுல நடந்தது யாபகம் இருக்கும், ஆனா பத்து வயதுல நடந்தது, பதினஞ்சு வயதுல நடந்தது, இருபது வயதுல நடந்தது, இருபத்தஞ்சு வயதுல நடந்தது யாபகம் இருக்காது. எனக்கும் தான் அது மறந்துடும். ஆனா சரியா அஞ்சு ஆறு வயதுல வாப்ப அடிச்ச அடி, உண்மை ஏசுன ஏச்சி, சாப்பிட்ட சாப்பாடு, சாப்பிட்ட விதம், இதெல்லாம் எங்களோட லைஃப்ல மறக்காத ஒரு நாளும். ஏன்னா அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான். அன்னைக்கு ஒரு சகோதரர் பள்ளிக்கு வாராரே இல்ல, ஏன் வரல? அவர் கடைசா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு பின்னால்தான் பள்ளிக்கு வந்தாரு. ஏன் இவ்வளவு காலம் பள்ளிக்கு வரல? நான் அஞ்சு வயசுல ஆறு வயதுல பள்ளிக்கு வரும் போது அந்த காலத்துல பள்ளி முஅத்தின் நான் புது எடுக்கும் போது தண்ணியை கூட கொட்டினேன்னு சொல்லி நல்ல ஒரு டொக்கொண்டு தந்தார். அன்றிலிருந்து நான் பள்ளிக்கு வரல.
அப்ப அஞ்சு வயதுல நடந்தது அவருக்கு ஞாபகம் இருக்குது. அதனால அன்பான சகோதரர்கள், அபூ மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு பயமாக இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்ய போறாங்களோ தெரியா. நான் அந்த பாங்க கேள்வி பண்ணத்தோட என்ன பார்த்து சொன்னாங்க, அபூ மஹ்தூரா உன்னோட வயசு நல்லா இருக்குது, நீ மதீனாவுடைய முஅத்தினாக மாறுறியா? என்ன கேட்டாங்க? மதீனாவுடைய முஅத்தினாக மாறுறியா? என்ன அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாகும் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய முஅத்தின்மார்கள் மூணு பேர், ஒன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது அபூ மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த குழந்தையுடைய திறனை அல்லாஹ்வுடைய தூதர் மதித்தார்கள். இப்படி எத்தனையோ சம்பவம் சொல்லலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி எட்டுல இஸ்லாத்துக்கு வாராங்க. அல்லாஹ்வுடைய தூதரோட வாழ்ந்தது ரெண்டே ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷம். ஆனா அறிவிச்ச ஹதீஸ் ஐயாயிரத்துக்கும் மேல. ஹதீஸ் கலையிலே கூடுதலாக ஹதீஸ்களை ரிவாயத் செஞ்ச சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு கேள்வி வரலாம், ரெண்டு வருஷத்துக்குள் எவ்வளவு ஹதீஸா? அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா சஹாபாக்களையும் யுத்தத்துக்கு அனுப்பும் போது அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, அபூ ஹுரைரா நீங்க போக வானம், நீங்க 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 எனக்கு ஹாதிமாக இருந்து என்ன சம்பந்தப்பட்ட விஷயங்களை சேகரிங்க. அதனால தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய திறனை இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு திறனை மதித்தாங்க. நீங்க வீட்டுல பாருங்க, உங்களோட மகன் ஆர்ட்ஸ் பண்றாருன்னு சொன்னா விளங்கிக்கோங்க, உங்களோட மகன் ஆர்ட்ஸ்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கிறாரு. உங்களோட மகன் ஒரு பேசுறாருன்னு சொன்னா உங்களோட மகன் பேச்சு திறன்ல நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாரு. உங்களோட மகன் நல்ல வேறொரு விஷயத்துல கைவேலையில அத அந்த படிக்கிறதோட அந்த விஷயத்தை ஊக்க வைங்க. நிச்சயமாக உங்களோட குழந்தை நாளைக்கு உங்களோட நிச்சயமாக மதிப்பாங்க. அது மாத்திரமல்ல, சமூகத்துல தலை சிறந்தவர்களாக மாறுவாங்க.